Welcome to SOORIYA TRAVELS. வெளிநாடு சுற்றுலா செல்ல ஆசையா? மிடில் கிளாஸ்லாம் கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம்.
London tour, Singapore tour, Malaysia tour, China tour, எல்லா விதமான டூர்களும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் நாங்கள் டூர் பண்ணியிருக்கிறோம்.
ஃபேமிலி டூரு, ஹனிமூன் கப்பலுக்கு டூரு, எதுனாலும் நாங்கள் செய்கிறோம். நான் இந்தியா மட்டும் இல்லை, உலக நாடுகளில் எந்த இடம் இருந்தாலும் மூணு நாலு நாள்னாலும் சரி, பத்து நாள்னாலும் சரி, அவங்க வந்து எஸ்ஐசி பேசிஸ்ன்னு போட்டு அனுப்பிச்சிடுவாங்க. எஸ்ஐசி பேசிஸ்னால் என்ன, பிவிடி பேசிஸ்னால் என்ன, ஆஃப் போர்டுனா என்ன, இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு நீங்கள் சும்மா டூர், எல்லா டூரும் அஞ்சு நாள் டூர் தானே, அஞ்சு நாள் சுற்றி சுற்றி காமிச்சிடுறாங்க, நீங்கள் போட்டிருக்குன்னு நினைப்பீங்க.
தமிழ்நாட்டிலே முதல் இலங்கைக்கு விசா எடுத்து கூட்டிகிட்டு போன ஒரே ஆள் யாருன்னு சொன்னால் அது நான் தான். எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் தான் முதன் முதலில் நெல்லூரிலிருந்து ஒரு இருபது பேரை சுற்றுலாவுக்கு கூட்டி வந்தார்கள். அதன் பிறகு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்தது.
த்ரீ ஸ்டார் ஹோட்டலா three star hotel, five star ஹோட்டலா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், இல்லை இண்டிவிஜுவலாக க்ரூஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸாக, எல்லா விதமான அரேஞ்ச்மெண்ட்ஸும் ப இங்கேருந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.
பெண்கள் தனியாக வந்தால் கூட அவர்களுக்கு சரியான பாதுகாப்பு கொடுப்போம் என்கிற நம்பிக்கை இதுவரைக்கும் இந்த சுற்றுலா செல்பவர்கள் மனதில் நாங்கள் உண்டாக்கி இருக்கிறோம்.
சைனா டூரில் சாப்பாடே கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் பேசஞ்சர் டூர் முடிஞ்சு வரும்போது, அம்மா உண்மையாகவே நான் சைனாவில் தயிர் சாதம், ரசம் சாதம், எலுமிச்சை ஊறுகாயோட சாப்பிட்டேம்மா, ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுமா. பத்து நாளும் எங்கள் வயிற்றுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நிம்மதியாக சந்தோஷமாக போயிட்டு வந்தோம். உங்ககிட்ட என்ன குறை இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள், அதை தான் நாங்கள் அடுத்த பேசஞ்சருக்கு பண்ணாமல் நாங்கள் பத்திரமா பார்த்துக்க முடியும் அப்படின்னு தான் நாங்கள் ஒவ்வொருத்தர்ட்டையும் எங்களோட ஃபீட்பேக்கையும் நாங்கள் கேட்டு முடிப்போம்.
என் பேர் கே பாலன். எங்கள் அப்பா பேர் கந்தசாமி. எங்கள் பூர்வீகமான ஊர் சேலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் சென்னைக்கு வந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் தான் சூர்யா டிராவல்ஸுங்கிற தொழிலை ஆரம்பித்தோம். சூர்யா டிராவல்ஸ் தொழிலை ஆரம்பித்ததுக்கப்புறம் நிறைய வெளிநாடு சுற்றுலா நாங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் முத முத ஜப்பான் டூர் போட்டு கூட்டிகிட்டு போனேன். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் தான் இந்த சூர்யா டிராவல்ஸ் தொடர்ந்தக்கூடிய சூழ்நிலை எங்களுக்கு ஏற்பட்டது. சூர்யா டிராவல்ஸ் ஆரம்பித்ததுக்கப்புறம் London tour, Singapore tour, Malaysia tour, China tour, எல்லா விதமான டூர்களும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் நாங்கள் டூர் பண்ணியிருக்கிறோம். சென்னையில் இருக்கிற மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் எங்களை இன்னும் ஆதரவோடு அனுசரித்து கொண்டு வருகிறார்கள் என்றால் அது காரணம் நாங்கள் எங்களுடைய சுற்றுலா வருபவர்களை நாங்கள் அனுசரிக்கும் விதம்தான். எப்படியெல்லாம் அவங்கள நாங்கள் அவர்களை அனுசரித்து இருக்கிறோமோ அனு அவர்கள் அனுபவத்தில்தான் அவர்கள் மீண்டும் மீண்டும் எங்களுக்கு ஆதரவு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல சூர்யா டிராவல்ஸ் ஆரம்பிச்சதா சொன்னீங்க. எல்லாரும் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியாவுக்குள்ள தான் சுற்றுலா கூட்டிட்டு போவாங்க மக்களை. ஆனா நீங்க வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போறதா சொல்றீங்க இல்லையா, அதுவும் நிறைய அனுபவத்தோட சொல்றீங்க.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் முத முதல்ல இலங்கைக்கு டூர் நடத்தினோம்.
ம்.
அந்த எதை இலங்கைக்கு முத முத நாங்கள் சுற்றுலா நடத்த தமிழ்நாட்டிலேயே, இந்தியாவிலே என்று கூட சொல்லலாம், தமிழ்நாட்டிலேயே முதல் இலங்கைக்கு விசா எடுத்து கூட்டிகிட்டு போன ஒரே ஆள் யாருன்னு சொன்னால் அது நான் தான். அப்போது எனக்கு இருபத்தி இருபத்தி ஒரு ரெண்டு வயசு. நாங்கள் ராமேஸ்வரத்துக்கு தனுஷ்கோடிக்கெல்லாம் போகும்போது அங்கே கப்பல் நின்றுக்கிட்டு இருக்கோம். அந்த கப்பலை பார்க்கறது உண்டு. இந்த கப்பலை பார்த்துட்டு இந்த கப்பல் நம்மளாம் எப்போ இலங்கைக்கு போகிறது ஆர்வம் எனக்கு ஏற்பட்டது. அந்த ஆர்வத்தின் விளைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் முதல் முதல் இலங்கைக்கு சுற்றுலா போகணும்னு ஆசைப்பட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் முதல் முதல் இலங்கைக்கு சுற்றுலா நடத்தினோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இலங்கைக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு அப்புறம் வெளிநாடு சுற்றுலாவுக்கு போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. அதன் பிறகு எங்களுக்கு உண்மையான தொழிலான பஸ் தொழிலை மட்டும்தான் நாங்கள் அதிகமாக கவனித்து கொண்டிருந்தோம். பஸ் தொழில் தான் எங்கள் முக்கியமான தொழில். அதில் தான் நாங்கள் அக்கறை எடுத்து இருந்தோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் காசி, ராமேஸ்வரம், பத்ரிநாத் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலேயே கிட்டத்தட்ட இன்றைக்கு அறுபது வருடங்களுக்கு முன்னாலேயே நாங்கள் கூட்டி சென்று சென்றலாம் என்றால் அது அன்றைக்கு இருந்த எங்களுடைய ஸ்தாபனம் தான் காரணம். ஆனால் சூர்யா டிராவல்ஸ் என்கிற பெயரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டிலே தான் நான் வைத்தோம். தொண்ணூத்தெட்டிலிருந்து தான் சூர்யா டிராவல்ஸ் என்கிற பெயரில் இந்த தொழில் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் Singapore, Malaysia, London, Paris, Switzerland, Japan, China எல்லா டூரும் நாங்கள் நடத்த ஆரம்பித்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் இருந்து தான். தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த ஆதரவு தான் இன்னும் எங்களை வாழ வைத்து கொண்டே இருக்கிறது. சுற்றுலா வரக்கூடிய ஒரு ஒருவரும் அவர்களுக்குன்னு தன்னை தனிப்பட்ட வசதிகள் தேவைப்படும். அது எங்களுக்கு சுற்றுலா புறப்படும் போதே சொல்லிடுவாங்க, இதெல்லாம் எங்களுக்கு தேவைப்படும் சார், இந்த மாதிரி அது கண்டிப்பாக செய்து கொடுப்போம். எங்கள் சுற்றுலா சூர்யா டிராவல்ஸ் என்கிற பெயரிலே வருபவர்கள் வயிறார சாப்பாடு போடுவோம், மனமாற சர்வீஸ் செய்வோம், நல்ல ஹோட்டல்கள், நல்ல சாப்பாடு, இதுதான் எங்களோட சூர்யா டிராவல்ஸ் முக்கிய பிரதானமான குறிக்கோள். அது நிச்சயமாக நாங்கள் செய்து கொடுப்போம் என்கிற நம்பிக்கை தான் எங்களோட சுற்றுலா நாங்கள் உண்டாக்கி இருக்கிறோம், இன்னும் காப்பாற்றிக் கொண்டே இருக்கிறோம். இன்னும் எங்களோட சுற்றுலா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், எங்களோட சுற்றுலாவில் வரக்கூடிய மக்கள் அவர்கள் சுற்றுலா செல்லும்போது எங்கள் குடும்ப அங்கத்தினர் ஒருவர் தான் அவர்கள் கூட இருப்பார்கள். அவர்களுக்கு என்ன வசதி வேண்டுமோ அவர் செய்து கொடுப்பார். எங்கள் குடும்ப அங்கத்தினர் யாரோ ஒருத்தர் கூட இருப்பார்களே தவிர வேலையாட்களையோ மேனேஜரையோ சுற்றுலா கைடுகளையோ அனுப்புவதில்லை. அதே சில சில கம்பெனிகள் அங்கே போய் இறங்குங்க, அங்கே எங்கள் ஆள் இருப்பார், அங்கே கவனிச்சுக்குவாங்கன்னு தான் சொல்லுவாங்க. இது வரைக்கும் இந்த இருபத்தெட்டு வருஷ சர்வீஸில் நாங்கள் எங்கள் எங்களுடைய தொடர்பு இல்லாமல் எங்களோட குடும்ப அங்கத்தினர் ஒரு நாள் கூட எந்த சுற்றுலா நாங்கள் செய்ததே கிடையாது. எங்களோட வருபவர்களை அவ்வளோ அக்கறையாக நாங்கள் கவனித்துக் கொள்ளுவோம்.
இலங்கைக்கு கூட்டிட்டு போ மொத மொத கூட்டி போனதா சொன்னீங்க இல்லையா? அப்படி கூட்டி போகும்போது அவங்களுக்குலாம் விசா வந்து எப்படி வாங்கி கொடுத்தீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் எங்களுக்கு விசா எடுத்து எடுத்து கொடுத்தது புகாரி ஹோட்டல் சம்பந்தப்பட்டவர்கள் தான். அவர்கள் தான் எங்களுக்கு விசா எடுத்து கொடுத்தார்கள். எங்கள் இலங்கை சுற்றுலாவுக்கு அங்கே செய்ய வேண்டிய வசதிகள் எல்லாம் அந்த அவங்க மூலியமாக தான் செய்யப்பட்டது. அவர்களே எங்களுக்கு எல்லாம் செய்து கொடுத்தார்கள். புகாரி ஹோட்டல் முதலாளியினுடைய அனுசரணை இல்லாமல், அவருடைய ஆதரவு இல்லாமல் நாங்கள் இலங்கை பயணத்தை ஆரம்பித்திருக்கவே முடியாது. அவர்கள் தான் எங்களுக்கு அன்றைக்கு ரொம்ப ஆதரவாக இருந்து இலங்கைக்கு சுற்றுலா செல்ல விசா எடுத்து கொடுத்தது முதல் கொண்டு அங்கே எங்கள் தங்குவதற்கு, சுற்றி பார்ப்பதற்கு பஸ்ஸு முதல் அனைத்து ஏற்பாடு அவங்க தான் செய்து கொடுத்தாங்க. அதனால தான் எங்களால் இதை ஆரம்பிக்க முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் தினமணி கதிர் என்கிற பத்திரிகையில் பன் பட்டர் பத்து நாட்கள் என்கிற பெயரில் பத்து வாரங்கள் எங்கள் சுற்றுலா அனுபவங்களை நவீனன் என்கிற ஒரு ஆசிரியர் எழுதினார். அது எங்களுக்கு மிக பெரிய சிறப்பாக அமைந்தது. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் அதை படித்து பார்த்து விட்டு தான் எங்களுடைய அதிக தொடர்பு கொண்டார்கள். இதை படித்து பார்த்துட்டு தான் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் தான் முதன் முதலில் நெல்லூரிலிருந்து ஒரு இருபது பேரை சுற்றுலாவுக்கு கூட்டு வந்தார்கள். அவர்களுக்கு இலங்கை செய்து கொடுத்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதாவது வருடத்தில் அந்த சுற்றுலா நாங்கள் செய்து கொடுத்தோம். அதன் பிறகு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்தது. ஆனால் எண்பத்தி மூணுக்கு அப்புறம் எங்களால் செய்ய முடியவில்லை. காரணம் என்னென்றால் அங்கே இலங்கையில் ஏற்பட்ட பிரச்சனை.
பெண்கள், வயதானவர்கள் வருவாங்க இல்லையா? ஸோ அதுல வந்து வயது வந்து இத்தனை வயசுக்குள்ள இருக்கிறவங்கள தான் கூட்டி போவோம் அப்படின்னு ஏதாவது விதி இருக்கா?
மிக நல்ல கே நல்ல கேள்வி கேட்டீர்கள். எங்களுடைய சூர்யா டிராவல்ஸை நம்பி தங்களுடைய தகப்பனாரையும் தாத்தா பாட்டியும் எங்கள் சுற்றுலா அனுப்புபவர் இந்த சென்னையிலே அவர் ஏராளமான இருக்கிறார்கள். பெண்கள் தனியாக வந்தால் கூட அவர்களுக்கு சரியான பாதுகாப்பு கொடுப்போம் என்கிற நம்பிக்கை இதுவரைக்கும் இந்த சுற்றுலா செல்பவர்கள் மனதில் நாங்கள் உண்டாக்கி இருக்கிறோம். இங்கே சுற்றுலா சென்றவர்கள் ஒருவர் கூட அசௌகரியமானது என்கிற சொன்ன வார்த்தை சொன்னதே கிடையாது. பெண்கள் வந்தாலும் சரி, வயதானவர்கள் வந்தாலும் சரி, அவர்களை அக்கறையுடன் கவனித்துக் கொள்வதற்கு எங்களால் முடியும். காரணம் என்னென்னால் எங்களுடைய பிள்ளைகள் தானே போகிறார்கள். நானோ என்னுடைய பிள்ளைகளோ சுற்றுலா செல்லும்போது அதை விட என்ன பாதுகாப்பு தேவை இருக்குது அவங்களுக்கு? நாங்கள் நன்றாக கவனித்துக் கொள்வோம். எந்த இடத்துல எந்த அளவு நல்ல உணவு கிடைக்கும் என்பதை நாங்கள் தெரிந்து வைத்திருக்கிறோம். அந்த மாதிரியான ஹோட்டலுக்கு தான் அவங்களை கூட்டிகிட்டு போவோம்.
ம்.
சிக்கனமான ஹோட்டலோ விலை கம்மியாக இருக்க ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகவே மாட்டோம். எந்த இடத்துல சிறப்பாக அந்த அந்த ஊரில் எது சிறந்த ஹோட்டல் அந்த ஹோட்டல் செலக்ட் பண்ணி தான் கூட்டிகிட்டு போவோம். சைனா டூரில் தமிழ் சாப்பாடு நாங்கள் கொடுத்துருக்குறோம். சைனா டூரில் சாப்பாடே கிடைக்காத சைனா டூரில் செட்டிநாடு உணவகத்துக்கு தான் கூட்டிகிட்டு போவோம். அப்படி ஒரு ஹோட்டல் இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியும். அங்கே தான் கூட்டிகிட்டு போவோம். எதை எங்கள் கடமை செய்தாலும் செய்ய மாட்டோம், அக்கறையோடு செய்வோம்.
ஆ, இப்போ வெளிநாடுனா எத்தனை நாடுகளை இது வரைக்கும் கூட்டிட்டு போயிருப்பீங்க?
கிட்டத்தட்ட பதினைந்து நாட்களுக்கு நாடுகளுக்கு மேல் இருக்கும்.
ஆ, இருக்கும். இப்போ ஒரு நாடு ஒரு ட்ரிப்பு அப்படின்னு சொல்லி போகும்போது ஒரு நாட்டுக்கு தான் கூட்டி போவீங்களா, இல்லை ஒரு ரெண்டு நாடு அந்த மாதிரியா?
சில நேரத்தில் சிங்கப்பூர், மலேசியா, பேங்காக் எல்லாம் சேர்ந்து வரும்.
ம்.
சிங்கப்பூர், மலேசியா மட்டும் போவோம். அப்புறம் லண்டன் லண்டன் யூரோப் டூர் போனோம்னா பதினொன்று எட்டு நாடுகளில் சேர்ந்தது தான் யூரோப் டூரு.
ஐ யூரோப் டூர் போனால் ஒம்பது நாடுகள் அதில் சேரும். ஒம்பது நாள் சுற்றினா தான் யூரோப் டூர் முடிக்க முடியும்.
ஓகே.
அதனால் அதில் அதெல்லாம் சேர்ந்து தான் வரும்.
இப்போ வெளிநாடு போகணும் அப்படின்னா உங்களுக்கு எத்தனை நாளைக்கு முன்னால அவங்க பதிவு பண்ணணும், புக்கிங் நடத்தணும்?
அது ஒரு ஒரு சுற்றுலாவை பொறுத்து இருக்குது. இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் முன்கூட்டியே அவர்கள் திட்டமிட்டு செய்வார்கள்.
முன்கூட்டி.
ஒரு ஒரு சுற்றுலாவை பொறுத்து பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களுக்குள்ளாக அவர்கள் பெயர் கொடுக்க என்பதை நாங்கள் நிர்ணயம் செய்து விடுவோம். அதற்குள் அவர்கள் விசா எடுக்க ஆரம்பித்து விடுவோம்.
நான் தரணி சிவசங்கர். சூர்யா டிராவல்ஸில் என்னோடய அனுபவம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ஆரம்பித்த ஃபஸ்ட்டு நாள்லேருந்து இந்த பிஸ்னஸில் இருந்துகிட்ருக்கேன். நாங்கள் பொறுத்த வரைக்கும் அப்பா பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. எங்களோட பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஃபேமிலி பிஸ்னஸ் தான். எதனால் நாங்கள் ஃபேமிலி மட்டும்தான் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், அப்போ தான் ஃபஸ்ட்டு நாள்லேருந்து யார் வராங்க, அவங்க அவங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன தேவைகள் இருக்குங்கிறத, அவங்களுக்கு என்ன தேவைகள்ங்கிறத நாங்கள் உணர்ந்து செ செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான புரிதல் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நாங்கள் ஃபஸ்ட் நாள்லேருந்து அவங்க கூட பேசுகிறதுனால நாங்கள் மட்டும்தான் அந்த இடத்துல அவங்களுக்கு எல்லாம் என்ன வேணும் ஏது வேணும்னு செயல்படுத்துகிறோம். ஆளுங்களை நம்பி நாங்கள் எதுவுமே கொடுக்கறது கிடையாது. Not only up group departures மட்டும் கிடையாது, ஃபேமிலி டூரு, ஹனிமூன் கப்பலுக்கு டூரு எதுனாலும் நாங்கள் செய்கிறோம். நான் இந்தியா மட்டும் இல்லை, உலக நாடுகளில் எந்த இடம் இருந்தாலும் மூணு நாலு நாள்னாலும் சரி, பத்து நாள்னாலும் சரி, எல்லா விதமான அரேஞ்ச்மெண்ட்ஸும் இந்திய சாப்பாடு, த்ரீ ஸ்டார் ஹோட்டலா three star hotel, five star ஹோட்டலா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், இல்லை இண்டிவிஜுவலாக க்ரூஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸாக எல்லா விதமான அரேஞ்ச்மெண்ட்ஸும் ப இங்கேருந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். அதனால தான் நான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறது, ஆளுங்களை நம்பி நாங்கள் யார்கிட்டையுமே எந்த பொறுப்பையும் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா நாங்கள் தனிப்பட்ட முறையில் எங்கள் பேசஞ்சருக்கு என்ன தேவையோ அதை நாங்களே எங்கள் நேர்படி நாங்கள் இப்போ அந்த டூரில் கலந்துக்கிட்டோன்னா அது எப்படி அந்த எந்த அளவுக்கு என்ஜாய்மெண்ட்டபிளாக எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குமோ அதே எக்ஸ்பீரியன்ஸாக அவங்களுக்கு தரணும்னு நாங்கள் உணர்ந்து செய்கிறதுனால அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். இந்திய சாப்பாடில் சவுத் இந்தியன் மீல்ஸ் எங்களுக்கு வேணும், எங்கள் பேசஞ்சருக்கு சவுத் இந்தியன் மீல் வேணும், கண்டிப்பாக அதில் ரசமும் தயிரும் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஒருத்தருக்கு வந்து சாப்பாடு விஷயம்தான், சாப்பாடு திருப்தியாக வயிறு ரொம்புச்சுன்னு சொன்னாவே அவங்க பார்க்குற கண்ணு பார்வை சந்தோஷம் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். சைனா டூரில் சாப்பாடே கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் பேசஞ்சர் டூர் முடிஞ்சு வரும்போது, அம்மா உண்மையாகவே நான் சைனாவில் தயிர் சாதம் ரசம் சாதம் எலுமிச்சை ஊறுகாயோட சாப்பிட்டேம்மா, ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுமா, பத்து நாளாக எங்கள் வயிற்றுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நிம்மதியாக சந்தோஷமாக போயிட்டு வந்தோம் அப்படின்னு ஏர்போர்ட்டில் இறங்கும் போது சொல்லுவாங்க எங்கள் பேசஞ்சர். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு ஒரு ட்ரிப்பும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட எக்ஸ் எக்ஸ் டூர் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களோட பேசஞ்சரோட ஃபீட்பேக்கை கேட்போம். நாங்கள் வந்து முதல்ல என்ன திருப்தியாக இருக்குங்கிறத கேட்க மாட்டோம், உங்ககிட்ட என்ன குறை இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள், அதை தான் நாங்கள் அடுத்த பேசஞ்சருக்கு பண்ணாமல் நாங்கள் பத்திரமா பார்த்துக்க முடியும் அப்படின்னு தான் நாங்கள் ஒவ்வொருத்தர்ட்டையும் எங்களோட ஃபீட்பேக்கையும் நாங்கள் கேட்டு முடிப்போம். ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் அனுபவிக்கணும்னு சொன்னால் எங்ககிட்ட வாங்க. நாங்கள் கண்டிப்பாக எங்கள் பசங்க எப்படி போகிறாங்களோ, எங்கள் அப்பா அம்மா டூருக்குள்ள எப்படி கலந்துக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த மாதிரி நாங்கள் டூர் செஞ்சு கொடுப்போம். ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் படித்தவங்களுக்கு நாங்கள் எல்லாமே ஆன்லைனில் போட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் படிக்காதவங்களோ இல்லை வயசானவங்களோ ஆன்லைனை பற்றியோ இது கம்ப்யூட்டரை பற்றியோ தெரியாதவங்களுக்கும் நாங்கள் அவங்களுக்கு தான் நாங்கள் என்ன பண்ணுறதுங்கிறத பற்றி பண்ணிகிட்ருக்கோம். அட்வான்ஸ் கொடுக்கறதோட உங்க வந்துட்டீங்க, நீ நாங்கள் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்கணுங்கிறது அப்படிலாம் சொல்ல மாட்டோம். உங்களுக்கு புரிகிற மாதிரி பாஸ்போர்ட்டில் எப்படி பாஸ் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுலேருந்து இல்லை பாஸ்போர்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அடுத்தடுத்து ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறதையும் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். விசா சப்மிஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு வி கண்ட்ரிக்கும் ஒரு ஒரு விதமான ப்ரொசீஜர் இருக்குது. இப்போ யூகே விசாவை பொறுத்த வரைக்கும் நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. யூகேவெல்லாம் நம்மளால் போக முடியுமா அப்படின்னு சொல்லி நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யூகேனாலும் அமெரிக்கானாலும் நாங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் இருக்குன்னு உங்ககிட்ட பேசி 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 உங்ககிட்ட என்னென்ன இருக்குது, நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க, உங்களால் என்ன சப்மிஷன் பண்ண முடியுங்கிறத ரெடி பண்ண சொல்லி அதை ரெடி பண்ணி விசா சப்மிஷன் பண்ணுறோம். பேக்கேஜஸை பொறுத்த வரைக்கும் மினிமம் இருபத்தி மூணாயிரத்துலேருந்து இருபத்தி மூணாயிரம் அப்படின்னு சொன்னால் இன்டர்நேஷ்னல் கிடையாது, டொமஸ்டிக்கில் ஒரு நாலு பேர் போகணுன்னாலும் இருபத்தி மூணாயிரம் ஒரு ஃபேமிலிக்கு செலவு பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு முடியும் அப்படின்னு சொன்னால் இருபத்தி மூணாயிரம் பேக்கேஜை கிட்டத்தட்ட பத்து டூர் நாங்கள் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஃபாரின் டூர் மினிமம் பட்ஜெட்டாக ஃபார்ட்டி தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுது. ஃபார்ட்டி தௌசண்ட்லேருந்து more than five lakhs America tour வரைக்கும் எல்லா டூருமே நாங்கள் பண்ணுறோம். இந்த கண்ட்ரி அந்த கண்ட்ரிங்கிறது கிடையாது. எல்லா கண்ட்ரியான எல்லா க வேர்ல்டு வைடு எல்லா கண்ட்ரியும் மூணு நாள் டூர்லேருந்து ஒம்பது நாள் டூர் வரைக்கும் நாங்கள் பண்ணித்தரோம். இண்டிவிஜுவல் எஃப்ஐடி குரூப்ஸ், அதாவது ஹனிமூன் கப்பலுக்கு ஹனிமூன் கப்பலுக்கு பேசஞ்சர் ரெண்டு பேர் போகிற பேச டிக்கெட்டாக இருந்தாலும் சரி, இல்லை பத்து பேர் எங்களோட குரூப் டிபார்ச்சர் இல்லாமல் எங்கள் குரூப் டிபார்ச்சர் இல்லை எங்களால் கலந்துக்க முடியாது, எங்களுக்கு இந்த டைம் எங்களுக்கு சூட் ஆகாது, எங்களுக்கு ஒரு அஞ்சு நாள் லீவ் நடுவில் கிடைக்குது, அந்த டைமில் தான் நாங்கள் போக முடியும் நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த டேட்லேயும் நாங்கள் டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இப்போ குரூப் டிபார்ச்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேப்பர்லேயோ இல்லை ஆன்லைன்லேயோ அனௌன்ஸ் பண்ணுவோம். அந்த டிபார்ச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் சென்னை ஏர்போர்ட்ல இருந்து நாங்கள் கூடவே நாங்கள் எங்களை அதாவது நானோ எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாராவது அந்த டூரில் கண்டிப்பாக கலந்துப்போம். சென்னை ஏர்போர்ட்லேருந்து சின் திருப்பி சென்னை ஏர்போர்ட் வர வரைக்கும் உணவு, ஹோட்டல், அங்கே இருக்கிற டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் பார்த்துப்போம். திருப்பி சென்னை ஏர்போர்ட் வர வரைக்கும் நாங்கள் கூட இருப்போம். அதே மாதிரி இண்டிவிஜுவலாக ஹனிமூன் கப்புலோ இல்லை எஃப்ஐடி ஃபேமிலியோ போகிறவங்களா இருந்தால் அங்கே ஏர்போர்ட்டில் பிக்கப் பண்ணி, that is எந்த ஊருக்கு நீங்கள் போகிறீங்கன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ ஏர்போர்ட்லேயோ ரயில்வே ஸ்டேஷன்லேயோ, லோக்கலாக இருந்தால் ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டேஷன் அந்த மாதிரி எங்கே போகிறீங்களோ அங்கேருந்து பிக்கப் பண்ணி திருப்பி நீங்கள் அந்த டூர் முடிஞ்சு ஹோட்டல் அகாமடேஷன் என்னென்ன மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் நம்ம அவங்களுக்கு பண்ணித்தரோங்கிறத பொறுத்து திருப்பி ஏர்போர்ட் வந்தோ இல்லை பஸ் ஸ்டாண்டு வர விடுற வரைக்கும் எங்களோட அரேஞ்ச்மெண்ட்ஸை நாங்கள் பண்ணித்தரோம். சூர்யா ட்ராவல்ஸ்க்கு நீங்கள் ஏன் புக் பண்ணணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இத்தனை ட்ராவல்ஸ் இருக்குது, ஆன்லைனில் போட்டால் எங்களுக்கு இன்னொரு அஞ்சு ரூபா பத்து ரூபா இல்லை ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கம்மியாக கிடைக்கும்னு கூட நீங்கள் ஃபீல் பண்ணலாம். கண்டிப்பாக அது எல்லாரும் நினைக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் நாங்கள் எதுக்காக எங்ககிட்ட வரணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா உங்களால் எல்லா விதமான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அதில் என்ன இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஒன்றும் இல்லை, டிக்கெட்டே வந்து ஏர் நிறைய டிக்கெட் இருக்குது, நிறைய ஏர்லைன்ஸ் இருக்குது, நிறைய டிக்கெட்டுகள் இருக்குது. அதில் என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட், இதில் என்னென்ன மைனஸ் பாயிண்ட்டு, லக்கேஜோட எவ்வளோ லக்கேஜ் கொடுக்குறாங்க, எவ்வளோ விதமான இது கொடுக்குறாங்கங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி அவங்க வந்து எஸ்ஐசி பேசிஸ்ன்னு போட்டு அனுப்பிச்சிடுவாங்க. எஸ்ஐசி பேசிஸ்னால் என்ன, பிவிடி பேசிஸ்னால் என்ன, ஆஃப் போர்டுனா என்ன, இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு நீங்கள் சும்மா டூர், எல்லா டூரும் அஞ்சு நாள் டூர் தானே, அஞ்சு நாள் சுற்றி சுற்றி காமிச்சிடுறாங்க, நீங்கள் போட்டிருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த சின்ன சின்ன விஷயங்களால உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும், அதே மாதிரி அங்கே சாப்பாடு எத்தனை மணிக்கு கொடுக்குறாங்க, எத்தனை எந்த ஹோட்டலில் கொடுக்குறாங்க, அதை எல்லாமே நாங்கள் பார்த்து சொல்கிறோம். அதெல்லாம் நாங்கள் பார்த்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து உங்களுக்கு எது பெஸ்ட்டுங்கிறத செய்யறதுக்கு நாங்கள் இருக்கோம். அதனால நீங்கள் கண்டிப்பாக எங்ககிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஒரு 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 ஐம்பதாயிரம் செலவு பண்ணிட்டு போறீங்கன்னா அது உங்களோட சும்மா கிடைக்கிற பணம் கிடையாது. உங்களோட ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு சேவிங்ஸும் செலவு பண்ணி மிச்சம் பண்ணி தான் நீங்கள் அந்த டூர் போறீங்க. அந்த டூரை நீங்கள் ஒரு உபயோகமான ஒரு இடத்துல நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்களால் எங்களால் கொடுக்க முடியும்னு நான் முழுசாக நம்புகிறேன். எங்களை காண்டாக்ட் பண்ண வேண்டிய address Surya Travels, thirty eight H, Burkit Road, T Nagar, Chennai seventeen. நீங்கள் ஆன்லைன்லேயும் காண்டாக்ட் பண்ணலாம். Email I D Surya S O O R I Y A underscore travels at the rate of Yahoo dot C O dot I N. WhatsApp contact பண்ணணும்னா nine eight four double zero eight five six double two. இன்னொரு நம்பரும் நோட் பண்ணிக்கோங்க, double nine four zero three nine six four nine six. நன்றி.
மேலும் வீடியோக்களுக்கான ரியாக்ட் தமிழா யூடியூப் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.